Ajithkumar நடிப்பையும் தாண்டி கார், பைக் ரேஸில் ரொம்ப ஆர்வமாக இருக்கவர். குட் பேட் அக்லி படத்தை தொடர்ந்து கார் ரேசிங்கில் தான் கவனம் செலுத்திட்டு வராரு. துபாய், பெல்ஜியம் நாடுகளை தொடர்ந்து தற்போது ஸ்பெயின் நாட்டில் நடைபெறும் கார் பந்தயங்களில் அஜித்குமாரோட அணி பங்கேற்றிருக்கு. இந்த நிலையில செப்டம்பர் 28ஆம் தேதி நடந்த கான்ஸ்ட்ரக்டர்ஸ் சாம்பியன்ஸ் போட்டியில் அஜித்தோட அணி 3வது இடம் பிடிச்சு சாதிச்சிருக்கு. 3வது இடத்தை பிடிச்ச அஜித்குமார் அணிக்கு ரசிகர்கள் பலருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அஜித்குமார் இந்தியா டுடேக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அந்த பேட்டியில அவருக்கு இருக்கிற தூக்க பிரச்சனையை பத்தி பேசியிருக்காரு. சோசியல் மீடியாவை சரியா பயன்படுத்தினா அது ஒரு சிறந்த கருவியா இருக்கும். நிறைய பேர் சோசியல் மீடியா வழியா தான் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் குறிச்ச பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போல வெளிநாடுகள்ல இருக்க மக்கள் இந்திய திரைப்படங்களையும் வெப்சீரிஸையும் பார்க்க ஆரம்பிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னோட சில நண்பர்கள் கொரியன் டிராமாக்களை பார்த்துட்டு அந்த மொழியை கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு திரைப்படங்களையும் வெப்சீரிஸையும் பார்க்க நேரமே கிடையாது. ஏர்போர்ட்ல டிராவல் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு தூங்க நேரம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம எனக்கு தூக்க பிரச்சனையும் இருக்கு. எனக்கு தூங்குறதுக்கு சிரமமா இருக்கும். அப்படியே தூங்கினாலும் அதிகபட்சம் 4 மணி நேரம் தான் தூங்குவேன். திரைப்படங்கள் அப்படின்னாலும் சரி, கார் பந்தயம் அப்படின்னாலும் சரி, என்னோட கருத்துக்களை ரசிகர்கள் மேல நான் திணிக்க மாட்டேன்.
பட் ajith வாழ்க, vijay வாழ்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்க? When are you gonna live?
அவர்கள் தானாகவே முன்வரணும். அவங்களுக்கு எல்லா வழியிலையும் ஆதரவு அளிக்கணும்னு நான் விரும்புறேன். ஒரு இந்தியனா இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தமிழ் சினிமால ஒரு பகுதி இருக்கிறதுலயும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதே போல கார் ரேசரா நம் நாட்டை நான் பிரதானப்படுத்துவதிலையும் அதிக பெருமை அடைகிறேன். உண்மையிலே நான் ஆசீர்வதிக்கப்பட்ட இருக்கேன். இந்திய சினிமாவை குறிக்கிற வகையில லோகோவை என் கார்ல சேர்க்க போறேன். உலக அளவுல அதிக திரைப்படங்களை உருவாக்குற துறையாதான் இந்தியா சினிமா துறை இருக்கு. சுமார் 20க்கும் மேற்பட்ட மொழிகள்ல இந்தியால திரைப்படங்கள் உருவாகிட்டு வருது. கொரோனா காலத்துல பொழுதுபோக்கும் விளையாட்டுக்கும் தான் மக்களை நிலையா வச்சிருந்தது. தமிழ் சினிமா மற்றும் இந்திய சினிமால நானும் ஒரு அங்கமா இருக்கிறத ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இதை தொடர்ந்து அஜித்குமார் பேசின பழைய இன்டர்வியூ ஒண்ணு இப்போ நெட்டிசன் மத்தியில வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில அஜித்குமார் அவர்களோட பழைய பேட்டி ஒண்ணு தற்போது நெட்டிசன் மத்தியில வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த பேட்டியில கண்மூடித்தனமா யார் பின்னாலையும் போகாதீங்க, கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. நான் இன்னைக்கு சினிமால இருக்கலாம், நாளைக்கு இல்லாம கூட போகலாம். உங்களோட படிப்பு மற்றும் மனசாட்சி மட்டும்தான் உங்களை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.